Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது நைன் செல்லம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்து பேச உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? செல்லக்குட்டி வெறும் இன்ட்ரடக்ஷன் தான் கொடுக்க போகுது. ஆனால் இந்த வீடியோவில் கண்ணமிக்கிற நேரத்தில் பல ஹீரோயின்ஸ் ஹாட்டான தரிசனம் கொடுத்துருக்காங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். படியில் செல்லக்குட்டி படபடன்னு ஓடி வரும்போது பால் ரெண்டு ஜம்ப் ஆகுறது நம்ம கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, செல்லத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால சும்மா மெதுவாக நடந்து வருது, அப்பையும் சும்மா சூப்பராக ஜம்ப் ஆகுது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம வாணி போஜன். செல்லக்குட்டி அட்ஜஸ்ட் பண்ணும்போது அழகான அக்கல் தரிசனம் நமக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. யாரா அது செம்ம கட்டை அப்படின்னு பார்த்தா வேற யாரு, நம்ம nikhila vimal. nikhila vimal இவ்வளோ கிளாமர் காட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வாயடைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது சுரபி செல்லம். சுரபி செல்லம் விஐபியில் ரொம்பவே ஹோம்லி. ஆனால் தெலுங்கு பக்கம் போனதுலேருந்து தாராளமாக மேங்கோ தரிசனம் காட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம ரசிகர்களுக்கு. குள்ளநெறி கூட்டத்தில் இளஞ்சிட்டாக இருந்த நம்ம ramya nabeesan இப்போ பெரிய பாத்ரூம் பக்கெட்டு மாதிரி ஆயிடுச்சு. ஆமாங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்பா அப்படின்னு மிரண்டு போயிருக்காங்க. அதுக்கடுத்து ரம்யா நபீசனுக்கே டப்பு கொடுக்குற மாதிரி இருக்க ஒரு நடிகைன்னா அது நிவேதா தாமஸ் தான். நீங்களே பாருங்கள், கண்ணை ரெண்டு பண்ணு மாதிரி இருக்குது, உதடு சும்மா உஷ்ணம் ஏற்றுது நம்ம ரசிகர்களை. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம Mia George. என்னடா இது ஹோம்லியாக நடித்த நடிகையெல்லாம் இப்படி கும்முன்னு கிளாமர் காட்ட ஆரம்பிச்சிட்டா நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா செல்லக்குட்டி மாறாப்போ ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு ரெண்டு மேங்கோவையும் காட்டி ரசிகர்களுக்கு செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுவும் சும்மாவே நம்ம பசங்க பார்ப்பாங்க. அதுவும் ரெட் கலர் சேரீயில் தக தகன்னு சைடில் இப்படி போஸ்ட் கொடுக்கும்போது அடடா அந்த ரெண்டு ராக்கெட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குடா அப்பா அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக பார்த்துருக்காங்க நம்ம பாய்ஸு. அண்ணாந்து வானத்தை பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம Mrunal தாக்கூர் செல்லக்குட்டி தான். செல்லக்குட்டி இப்படி அண்ணாந்து பார்க்கும்போது செல்லத்தோட தொப்புள் தரிசனம் தான் வேறு லெவலில் இருக்குது. ஆமாங்க, செல்லக்குட்டி சாக்லேட் ஃப்ளேவரில் சூப்பராக இருந்தாலும் செல்லக்குட்டி இப்படி மில்கி கலரில் காஸ்டியூம் போட்டு நிற்கும் போது அந்த ஸ்கின் கலரு சாக்லேட் மாதிரி இருக்குது, ரசிகர்களை சூடேற்றி விடுது. நீங்களே பாருங்கள், செல்லம் அப்படி கையை தூக்கும்போது அக்கல் தரிசனமும் நடந்து வரும்போது ஜம்பிங் ஆகிற பால் தரிசனமும் ரசிகர்களை சும்மா இல்லாமல் சூடேற்றி விடுது. செல்லம் இந்த மாதிரி வர்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஸ்ட்ரக்சரை தாறுமாறாக மெயின்டைன் பண்ணுறதுனால தான் என்னமோ வெறித்தனமாக ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. poonam bajwa எப்பவும் டெஸ்லா தொப்புல காட்டி தான் ரசிகர்களை மிரட்டி விடும். இப்போ பார்த்தீங்கன்னா தொங்கி போன மாம்பழத்தையும் தொடகளையும் காட்டி ரசிகர்களை சூடேற்றி விட்டுட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து தலையை சொரிய கையை தூக்குனா போதும் என்னோட கொளுத்தாக்களை பார்த்து இப்படி மூடாயிடுறாங்களே அப்படின்னு சொல்லி கீர்த்தி சுரேஷ் ரொம்பவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த காஸ்டியூமில் அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஜிப்பரைக்கிட்டா மேங்கோ தரிசனமும் கிடைக்குமேன்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. கொஞ்சம் சேலையை ஒதுக்கி விட்டால் போதும், அப்படியே அந்த கேப்பில் கிடைச்ச கேப்பில் என்னோடய தொப்புளை பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்களே அப்படின்னு சதா வெக்கப்படுறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது த்ரிஷா மாமி. த்ரிஷா மாமி காமிக்கலைன்னா எப்படி அப்படிங்கிற ரசிகர்கள் ஏக்கத்தோட பார்த்துருக்காங்க. ஆமாங்க, ரெட் கலர் சேரீயில் சும்மா உய்யாரமாக நடந்து வரும்போது பால் ஜம்ப் ஆகுதோ இல்லையோ செல்லத்தோட ஸ்கின் வேறு லெவலில் இருக்குது. மாமி சேலையில் வந்தாலே நம்ம ரசிகர்கள் சிலையாயிருவாங்க. அதுவும் செல்லம் இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்க உதட கட்டா நம்ம ரசிகர்கள் என்ன தான் பண்ணுறது? ஆஹா, இந்த ஜெல்லி மிட்டாய் கிடச்சா கடிச்சு இழுத்துடலாம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம samyuktha menon. samyuktha menon ஹோம்லியான ஃபேஸு. ஆனால் ரசிகர்களுக்கு எப்படா தரிசனம் கொடுப்பாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தால் அப்பப்போ சும்மா தாறுமாறாக தரிசனம் கொடுக்காங்க. அதில் ஒன்று தான் மிரண்டு போயிருக்காங்க நம்ம ரசிகர்கள். ஆமாங்க, செல்லக்குட்டி கோட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி போடாமல் ரெண்டு மேங்கோவும் தெரிகிற மாதிரி கோட்டை ஓப்பனாக இப்படி திறந்து விட்டதும் இல்லாமல் கையில் கலட்டி தனியாக வச்சிருச்சு. இப்போ நம்ம ரசிகர்களுக்கு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் அப்படியே பார்த்தீங்கன்னா செல்லத்தோட மேங்கோ பளபளன்னு ரசிகர்கள் கண்ணுக்கு தான் உறுத்துது. ஆஹா, இந்த மேங்கோ கிடச்சா சும்மா புளிஞ்சு ஜூஸை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட்டாக தானிய செல்லக்குட்டி வெளியிட்ட இந்த ரீலு செம்ம வைரலாச்சு. ஏன்னா செல்லக்குட்டி கையை தூக்கி தூக்கி ஆடும்போது கொழு கொழுன்னு இருக்க அந்த அக்கில் தரிசனம் நம்ம ரசிகர்களுக்கு செம்ம மூடேற்றி விட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைடு வீல பார்க்கும்போது காய் குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கேட்பெரி பூஜா அதாங்க நம்ம செல்லக்குட்டி டேரி மில்கை உருக்கி விட்ட மாதிரி இருக்கும். ரீசெண்டாக thalapathy 69 புக்கானதுக்கு பிறகு பூஜா ஃபோட்டோ வேறு லெவலில் இருக்குது, நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி ரெபா மோனிகா ஜான்.
சொந்த புத்தி என்ன மறக்குது, மனசிறங்கி எப்போ வர ஏக்கம் எகிருது, கட்டி வச்ச கோட்டையெல்லாம்.
செல்லக்குட்டி ரீசெண்டாக நவராத்திரி ஃபங்க்ஷனுக்கு கும்முன்னு வந்துருச்சு. ரசிகர்களும் இதை பார்த்து கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மம்தா மோகன்தாஸ். செல்லக்குட்டி இன்னமும் செம்ம ஃபிட்டாக 40 வயசு மாதிரியா இருக்குது, சும்மா நச்சுன்னு இருக்குடா அப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செல்லம் நீயா இப்படி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வாயை பொளந்து பார்த்த ஒரு ஃபோட்டோ ஷூட்னா அது இதுதான். ஏன்னா Sai Dhanshika எப்பவும் ஹோம்லியாக நடிச்சிட்டு இருக்க செல்லக்குட்டி இப்படி குத்த வச்சு பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் மாதிரி உட்காந்து போஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது அடடா இது அக்கிள் வேறு லெவலில் இருக்கேன்னு சொல்லி அக்கில் பார்த்து டஸ்கேக்கில் பார்த்து நம்ம ரசிகர்கள் மூடானது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து கும்முன்னு இந்த மாதிரி மேங்கோ தரிசனத்தையும் காட்டியிருக்கு. அதுவும் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது மேங்கோ, அதுக்கு மேலே இருக்க அக்கிள் மடிப்பு, இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது பிரணீதா சுபாஷ். செல்லக்குட்டியும் சேரீயில் வந்தாலும் சும்மா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு கையை தூக்கி அக்கில் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. ஆமாங்க, செல்லத்தோட அக்கில் பார்த்து ரசிகர்கள் பல பேர் மூடாயிட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பவி டீச்சராக வந்த நடித்த நம்ம செல்லக்குட்டி பிரகிதா தான். பிரகிதா இப்போலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாட்டாக போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்களே பாருங்கள், அப்படியே பேக்ரவுண்டில் பிளாக்காக சும்மா செல்லக்குட்டி தன்னோட மேங்கோவை சூப்பராக காட்டியிருக்கு. அதுவும் இந்த மாதிரி கொழு கொழுன்னு இருக்க அக்கில் தூக்கி காட்டினா அடடா வேறு லெவலில் இருக்குடா எப்பா அப்படின்னு சொல்லி அக்கல் மடிப்பை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்கள் ஆஹா அயன் பண்ணி விடலாமே அப்படின்னு சொல்லி கும்முன்னு இருக்க கும்முதா அப்படி கையை தூக்கும்போது ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டிருந்தா அப்படியே சும்மா சூப்பராக அக்கில் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்க அக்கில் தெரியலன்னாங்க, சும்மா சூப்பராக தன்னோட காயை காட்டியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி குனிஞ்சு சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய், டாட்டா.